என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம் இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள் அத்தியாயம் ஒன்பது இன்னும் இரண்டு மணி நேரம் இருக்கு அந்த பிரபுவை நான் இரண்டாவது தடவையா சந்திக்க போறேன் பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி அவனை முதல் தடவை சந்திச்ச அந்த சந்திப்பின் பலனை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அனுபவிச்சு இருந்திருந்தால் அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் பணியாமல் இருந்திருந்தால் அசடாட்டமா அழுதுண்டே வந்து அம்மா கிட்டே எல்லாத்தையும் ஓளராமல் இருந்திருந்தால் என்ன பெருசா நடந்துட போறது அன்னைக்கு ஆர்கேபியாத்திலே சில மாமிகளை பார்த்தேனே அவா மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு உலகத்தையே ஒரு அவர்ல அடக்கிண்டு சமயத்திலே அவரை பயமுறுத்திண்டு பெண் ஜென்மங்களுக்கு வாழ்க்கை வேற என்ன பெருசா அமைஞ்சிட போறது இங்கே வேணுமானா அடுக்களை பாத்திரங்களை உருட்டுறதுக்கு பதிலா இப்போ என்னை மாதிரியும் இதோ இதே தைப்படிச்சு அவளை இங்கேண்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவன் என்ன சொல்லுவானோ இவன் என்ன சொல்லிடுவானோன்னு பயந்துண்டு சரட்டை இழுத்து ரபிக்கைக்குள்ளே மறைச்சுண்டு இல்லைன்னா வேணும்னே இழுத்து லைசன்ஸ் கட்டின மாதிரி வெளியே போட்டுண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வயத்தை சாய்ச்சுண்டு சில நாளிலே கண்ணையும் முகையும் வச்சுண்டு அவர் அத்த சொன்னார் சொன்னார்னு ஆர்கேவி ஆத்து திண்ணையா ஆபீஸை மாத்திண்டு படிச்சு என்ன உத்தியோகம் பார்த்து என்ன சம்பாரிச்சு என்ன சம்பாதிக்காட்டா என்ன பெண் ஜென்மங்களோட வாழ்க்கை செக்குமாடு வாழ்க்கைதான் ஆர்கேவியோட அன்னைக்கு பேசிட்டு இருக்கிறச்சே நான் இந்த மாதிரி எல்லாம் என்னென்னமோ வாதம் பண்ணினேன் இந்த ஆறு மாசத்திலே அந்த கதைக்கு அப்புறம் அவர் ரெண்டு மூணு கதை எழுதியிருக்கார் அதனாலே நானும் போன உடனே சமீபத்தில் எழுதின அவர் கதையை பத்திதான் முதல்ல பேச ஆரம்பிச்சேன் ஒரு பத்து நிமிஷத்திலே அந்த கதையை எல்லாம் பைசல் பண்ணிண்டு அவரை இழுத்துண்டு நானே இந்த கதையிலே வந்து நின்னுண்டேன் அதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு எழுந்து நின்று அவர்கிட்டையும் அந்த பாட்டிமா கிட்டேயும் போயிட்டு வரேன்னு நமஸ்காரம் பண்ணினேனே அதுவரைக்கும் அந்த ஒரு கதையை தான் நான் பேசிகே இருந்தேன் இன்னும் அதை பத்தி பேசுறதுக்கு மறைச்சுண்டேன் அவர் எழுதினது நிச்சயமாக என் கதையேதான் அவருக்கு என்னை அடையாளம் தெரியலே எனக்கு அவரை தெரிஞ்சுட்டது அந்த காலத்திலே என்னை பார்த்த யாருக்கும் இப்போ என்னை அடையாளம் தெரியாதோ ஆர்கேவின்னு பெரிய எழுத்தாளரா இப்போ எல்லாருக்கும் தெரியிற இந்த விஸ்வநாதனை எங்க காலேஜ் அட்டண்டண்டரா நான் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன் இதிலே அடையாளம் கண்டுபிடிக்க என்ன இருக்கு அவர் இப்பவும் அந்த காலேஜ் லைப்ரரியிலே அட்டண்டண்டராகத்தான் இருக்கார் அப்போ எல்லாம் இவர் ஒரு குடுமை வச்சுண்டு இருப்பார் துவச்சு துவச்சு போட்டுக்கிற சட்டை பெண்கள்லாம் சதா நேரமும் இவரை வளைச்சுண்டு ஏதாவது கேலி பண்ணுவா ஒரு உரிச்ச தேங்காய் பருமனுக்கு இவர் கட்டிண்டி இருக்கிற குடுமையை பார்த்தா ரொம்ப பேருக்கு ஒரு பொறாமை உங்க குடுமையை அப்படியே சௌரியா கொண்டு வந்து கொடுத்துடுங்கோ உங்க ஞாபகமா வச்சுக்கிற என்னெல்லாம் கேலி பண்ணுவா அவரும் ஆகட்டும் ஆகட்டும் ஆனா அதுக்குள்ளே நீங்க கிராப்பு வச்சுண்டு வந்து நிக்காமல் இருக்கணும்னு பதிலுக்கு ஏதாவது சிரிச்சுண்டே நறுக்குன்னு சொல்லிடுவார் இப்போ எனக்கு அவரோட அந்த உருவம் நன்னா கண் முன்னாலே தெரியிறது அவர் ஏழோ எட்டோ கிளாஸ் தான் படிச்சிருக்காராம் ஆனா எங்க லைப்ரரி எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும்னு அப்பவே எல்லாரும் பேசிக்குவா எங்க காலேஜ்ல ஒரு செட் உண்டு அது கிளாஸுக்கு ஒழுங்கா அட்டெனன்ஸ் இல்லைன்னாலும் லைப்ரரியிலே சைன் பண்ணாத நாளே இருக்காது புத்தகம் படிக்கிறவான்னு தெரிஞ்சா போறோம் அவா என்னென்ன புத்தகங்கள் படிச்சால் அவளுக்கு உத்தியோகமா இருக்கும்னு இந்த விஸ்வநாதனுக்கு எப்படித்தான் தெரியிறதோன்னு அவர் கொண்டு வந்து தர பட்டியலை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுவா அன்னைக்கு சாயங்காலம் அவர் ஆத்திலே முற்றத்திலே அந்த மல்லிகை பந்தலுக்கு கீழே ரெண்டு பிரம்பு நாற்காலியை போட்டுண்டு நாங்க பேசிட்டு இருக்கிறச்சே அவர் வீட்டு வெளிச்சம் அவர் பின்புறத்திலே விசித்து அதனாலே அவர் முகம் எனக்கு தெரியல அந்த வெளிச்சம் நேரடியாக என் முகத்திலே பட்டுண்டு இருந்தது அதனாலே என் முகம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏதேதோ பேசின்றே திடீர்னு அவர் கேட்டார் நீங்க எம்ஏ எக்கனாமிக்ஸ் சொன்னேன் இல்ல எந்த காலேஜ் எனக்கு அவர் முகம் தெரியலே என் முகம் அவருக்கு தெரிகிறதேன்னு ஒரு கணம் நான் பதறி போயிட்டேன் நான் திருச்சியிலேயும் சிதம்பரத்திலேயும் படிச்சதை மட்டும் சொன்னேன் ஓஹோ உத்தியோகம் ஆனப்புறம்தான் மெட்ராஸுக்கே வந்தேளா அவர் கேட்டப்போ ஆமாம்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கதையை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம் நான் தான் சொன்னேன் ஒருவேளை உங்க மெட்ராஸில் இருக்கிற காலேஜ் பெண்களுக்கு இப்படியெல்லாம் அனுபவம் ஏற்படுறதோ என்னமோ நானெல்லாம் மொபசல் ஸ்டூடண்ட் தானே என்னாலே இந்த கதையை நம்பவே முடியலே ஓ நான் என்னமோ பொய் பேசுறேன் அவர் சிரிச்சார் இருட்டிலே பல் மட்டும் பலர்னு தெரிகிறது அவர் குழந்தை அந்த கௌஷி ஓடி வருது அதையும் தூக்கி மடியிலே உட்கார வச்சுண்டார் அப்புறம் சொன்னார் நீங்க தான் முதல்ல இப்படி கேட்டேள் எல்லாரும் இந்த மாதிரி எழுதலாமா எழுதலாமான்னு தான் சண்டைக்கு வரா இப்படி கூட நடக்கிறது உண்டான்னு யாரும் கேட்கல இந்த கதையை பொறுத்தவரை என் கற்பனைங்கிறது அந்த முடிவு மாத்திரம்தான் ஒரு பத்து பன்னிரண்டு வருஷத்துக்கு முன்னே எங்க காலேஜ்ல நடந்த சம்பவம் அது ஆர்கேவி ஆத்து வெளிச்சம் கண்ணை உறுத்துறது நான் வெளிச்சத்திலிருந்து நிழல் படுற இடமா நகர்ந்து உட்கார்ந்துடுறேன் அந்த மல்லிகை பந்தலிலே இருந்து சரம் சரமா பூ இருக்கு அவர் மடியிலே உட்கார்ந்திருந்த குழந்தை இறங்கி மழை ஜலத்துக்கு கை ஏந்த மாதிரி ஓடி ஓடி ஒவ்வொரு பூவாய் பிடிச்சுண்டே பந்தல் கீழே சுத்தி சுத்தி வர்றது அவர் என் கதையையே எனக்கு சொல்லிட்டு இருக்கார் என் கதை மாதிரியே இன்னொரு கதையை இல்லை என் கதையையே சொல்லிண்டு இருக்கார் அந்த பெண்ணோட அதாவது என்னோட பேர் அவருக்கு தெரியலையாம் ஆனால் அந்த அவனை அவருக்கு நன்னா தெரியுமாம் அவனுக்கு இதே புழைப்பாம் இதை சொல்லிட்டு கொஞ்ச நாழி யோசிக்கிறார் அப்புறம் சொல்றார் அந்த சம்பவத்துக்கு பிறகு அவனை அந்த காலேஜ் பக்கமே காணோமாம் சமீபத்தில் அவனை நேரில் பார்த்தப்போ இப்பவும் அவன் அப்படியெல்லாம் நடப்பான்னு அவருக்கு தோணலையாம் அந்த பொண்ணு அப்புறம் என்ன நான் கேட்டேன் தெரியலைன்னு ஒரு வார்த்தையிலே பதில் சொன்னார் அது அவ்வளவு முக்கியமில்லை என்கிற மாதிரி இருந்தது அந்த பதில் அப்புறம் அவரே சொன்னார் என்ன ஆகும் மற்ற பெண்கள் பேசிக்கிறதுல இருந்து எனக்கு தெரிஞ்சது அவள் அம்மா அப்பா எல்லாம் அவளை அடிச்சாளாம் தெருவிலே தள்ளி கதவை சாத்திட்டாளாம் அதுக்கப்புறம் அந்த குழந்தையை காலேஜ் பக்கம் காணோம் அவ்வளவுதான் அதையெல்லாம் கேட்டப்போ அந்த குழந்தையோட கோபமா வந்தது ஆமா நீங்க எழுதுவேளா எழுதுவேன் ஆனால் யாருக்கும் தெரியாது இவ்வளவு பிரபல்யம் இல்லை பத்திரிகைக்காரா திருப்பி அனுப்பிச்சுடுவா இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் அந்த கதையை இப்ப எழுது தோணித்து உங்களுக்கு மறுபடியும் அவர் சிரிக்கிறார் ஆர் கேவிங்கிறவன் இப்பவும் அந்த காலேஜ் லைப்ரரியிலே அட்டண்டர் தான் இதனாலே அந்த காலேஜுக்கு ரொம்ப பெருமை இலக்கிய சங்க கூட்டத்திலே காலேஜ் ஆண்டு விழாவிலே எல்லாம் இந்த ஆர் கேபிங்கிற அட்டண்டர் பெரிய பிரமுகரா வந்து நின்று மாலை போட்டுக்குவான் பிரசங்கம் பண்ணுவான் வேற காலேஜ்களிலே இருந்தும் அழைப்புகள் வரும் அதுக்கும் போவான் இந்த கதையிலே வரானே அந்த மைனர் அவன் பெயரே பிரபு முழு பெயர் பிரபாகரனாம் இந்த வருஷம் காலேஜ் ப்ரீ ஓபனிங் போது திடீர்னு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எங்க காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே அந்த காரை பார்த்தேன் அவனும் அவன் பெண்ணும் காரிலே இருந்து இறங்கி பிரின்சிபல் ரூமுக்கு போயிட்டு இருந்தா அவனுக்கு வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பதுக்குள்ளே தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு பதினாறு இருக்கலாம் ஆனா இப்பவே அவன் உசரத்துக்கு இருக்காள் அவள் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளும் ஆர்கேவிக்கு ரசிகையாம் நான் அங்கே இருக்கிறது தெரிஞ்ச புறம் ஒரு படையையே திரட்டிண்டு ஒரு நாள் வந்துட்டாள் என்னை பார்க்கறதுக்கு எப்படி சார் இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதுறேன்னு கேட்டுண்டு என்னை பார்க்க வரவா இருக்காளே அவ எத்தனை ரகம் தெரியுமோ அதிலே மெஜாரிட்டி ரகம் இந்த மாதிரி தான் கேட்டுண்டு வரும் இதுக்கு என்ன பதில் சொல்றது நான் நீங்களே சொல்லுங்கோ என் தலை எழுத்து இப்படியெல்லாம் கதை எழுதிட்டு கண்டவங்க கிட்டையும் வாங்கி கட்டிக்க வேண்டியிருக்குன்னு சிரிக்கிறார் எனக்கும் சிரிப்பு வருது நான் சொல்றேன் எங்க மாமா ஒருத்தர் இருக்கார் உங்களை பார்த்தா அப்படியே எரிச்சுடுவார் ஒரு நாளைக்கு ஒரு தடவையானும் உங்களை அவருக்கு திட்டியாகணும் நன்னா திட்டுவார் அப்படியா சந்தோஷப்பட்டுகிறார் சாப்பிடவாடி மணி ஏழாரதே கௌஷி எங்கே போயிட்டே பேத்தியை தேடிண்டே அந்த பாட்டி வெளியிலே வராள் அந்த குழந்தை என் நாற்காலிக்கு பின்னாலே வந்து உளிஞ்சுண்டுன்றது அப்பா சொல்லாதே சொல்லாதேன்னு ரகசியமா கேட்டுக்கிறது அந்த பாட்டி ஓன்னு அலறிண்டு இருக்கார் கௌஷி கௌஷின்னு அதுக்கும் சேர்த்து அவர் சிரிக்கிறார் அவர் சொல்றார் இந்த மாதிரிதான் சில பேர் வைத்தறிச்சலை கொட்டிக்கிறதுலே எனக்கு ஒரு சந்தோஷம் சித்த கழிச்சு இவளை ரெண்டு அறை வைக்க போறா அவள் ஆனாலும் நாளைக்கும் இப்படித்தான் ஒளிஞ்சுண்டு பாட்டி வைத்திருச்சலை கொட்டிக்குவா இல்லாட்டா பாட்டிங்கிறதுக்கும் பேத்திங்கிறதுக்கும் என்ன அர்த்தம் சொல்லுங்கோ ஆர்கேவியோட அம்மா இந்த பேச்சை அரைக்குறையா கேட்டுண்டு அங்கே நிக்கிறார் திடீர்னு என்னை பார்த்து சொல்றார் இவன் எழுதுற கதையை பத்தியா இருக்கே உன்னை மாதிரி தான் ஒரேடியா புகழ் இவன் என்ன எழுதுறான் எல்லாத்துக்கும் ஒரு கோணக்கட்சி பேசுவான் நேக்கு ஒன்னும் பிடிக்கிறது அம்மா ஆனால் அவனோடு யாரும் பேசி ஜெயிச்சிட முடியாது நியாயத்தை அநியாயம் வான் அநியாயத்தை நியாயம் வான் நேக்கு வக்கு இல்லை இருந்திருந்தா வக்கீலுக்கு படிக்க வச்சிருப்பேன் யார் கண்டா அவ அப்பா குமாஸ்தாவா இருந்தாரோ இல்லையோ அந்த வாசனையோ என்னமோ அவரும் இப்படித்தான் எல்லாத்துக்கும் ஒரு எதிர்கட்சி ஆடிண்டு நிப்பார் ஆர்கேவி சிரிக்கிறார் கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சொன்னேனே உலகத்தையே ஒரு அவர்ல அடக்கின்றன்னு அது இதுதான் போறும் போறும் நீ என்னை பரிகாசம் பண்ணினது உன் பொண்ணு எங்கேடா பாட்டியை ஏமாத்திட்ட சந்தோஷத்திலே கையை தட்டிண்டு குதிக்கிறது அந்த குழந்தை சமத்து வழியிறது போய் உங்க அம்மாவை வர சொல்லு பத்து மணி வரைக்கும் சமையல் கடை பார்த்துட்டு இருக்க முடியாது என்னாலே ஏண்டி அம்மா பேசிண்டே இருக்கியே கொஞ்சம் காஃபி தரேன் குடியேன் அதெல்லாம் ஒன்னும் கேட்க மாட்டான் பேச ஆள் கிடைச்சா போறும் பேசிண்டே இருப்பான்னு அழுத்துண்டு உள்ளே போறார் என் மனசு அந்த கதையிலேயே நிக்கிறது அப்புறம் அவர் பெண்ணே உங்களை வந்து பார்த்தாளாக்கும் ஆமாம் என் கதை எல்லாத்தையும் ஒப்பிக்கிறது அந்த குழந்தை அப்புறம் ஒரு நாள் அவள் அப்பாவோட ஆபீஸ்ல ஏதோ எம்ப்ளாயீஸ் ரெக்ரியேஷன் கிளப் ஆண்டு விழாவிலே நான் கலந்துக்கணும்னு கேக்குறதுக்கு அந்த பெண்ணையும் சிபாரிசுக்கு அழைச்சுண்டு யார் வந்தா அந்த விழாவிலே நான் கலந்துண்டேன் அப்போதான் அவனை நான் முகத்துக்கு முகம் நேரா பார்த்தேன் இப்போ அவன் ரொம்ப கண்ணியமான மனுஷனாக இருக்கான் அவன் நிஜமாகவே ஒரு கணவான் அந்த கணவானோட கடந்த காலம் எனக்கு ஞாபகம் வந்தது இன்னொரு உண்மையை நான் உன்கிட்ட சொல்லியாகணும் அதை வேற ஒரு கதையிலே சொல்லலாம்னு இருக்கேன் அந்த பொண்ணை அவன் கெடுத்துட்டாங்கிற ஒன்னை மட்டும்தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கேன் அவனை கெடுத்த பெண்களையும் எனக்கு தெரியும் இந்த கதைக்கே இப்படி அலர்றாளே அதை எழுதினால் என்ன ஆவாளோ ஆனா அந்த விஷயத்தை வச்சு கதை எழுத போறேன் பாருங்களேன் அந்த கதையை சொல்ல மாட்டாரான்னு இருந்தது எனக்கு சொல்லுங்கோன்னு கேக்குறதும் அவ்வளவு சரியா படலே அவர் வாயிலே இருந்து என்ன வார்த்தை வரப்போறதோன்னு பார்த்துண்டு இருக்கேன் சில பேரை நன்னா பாடுவான்னு தெரிஞ்சுண்டு பாட சொன்னா பிகு பண்ணிக்குவாளே அந்த மாதிரி அவர் மௌனமா இருக்கார் பாட்டி அம்மா காஃபி கொண்டு வரார் காஃபி குடிக்கிற சாக்கிலே அந்த மௌனம் நீடிக்கிறது என்ன மோடி அம்மா எப்படி இருக்கோ காஃபின்னு பேரு இதுக்கு நல்ல பால் கிடைக்க மாட்டேங்கிறது உங்க பக்கத்திலே கிடைக்கிறதோ டிப்போ பாலா கைப்பாலா ஆத்து வாசல்லேதான் மாடு கொண்டு வந்து கறக்கறான்னு நினைக்கிறேன் அவனோட சண்டை போட்டுண்டு ஒவ்வொரு சமயம் எங்க அம்மா டிப்போவிலே வாங்கினாலும் வாங்குவா உங்க ஆத்திலே யார் யார் இருக்கே நானும் அம்மாவும் தான் அண்ணா மண்ணி எல்லாம் திருவல்லிக்கேணையிலே இருக்கா அது உத்தமம்னு சொல்லிட்டு பாட்டி காஃபி பாத்திரத்தை எடுத்துண்டு உள்ளே போனார் அந்த கதைக்கு அக்னி பிரவேசம்னு பேரு இதுக்கு அஸ்வமேதம்னு பேரா தான் இருக்குன்னு நானே சொல்றேன் சிரிச்சுக்கிறார் என்னை பெத்தவளும் ஒரு பெண்தான் நீங்களும் ஒரு பெண்தான் அதை இந்த நாட்டிங்கிறவா இல்லை அதுக்கு அவளே காரணமா இல்லாமல் இருக்கலாம் அது வேற விஷயம் எங்க காலேஜ்ல பொம்பளைனா எவ்வளவு கேவலங்கிறதுக்கு ஸ்பெசிமன்ஸ் பார்த்திருக்கேன் அஃபோர்ஸ் அக்னி பிரவேசத்தை அவளையும் நான் அந்த காலேஜிலே தான் பார்த்தேன் ஆனா அது ரொம்ப அபூர்வம் இந்த காலத்திலே அப்படியும் ஒரு காலேஜ் கொண்டு இருப்பாளானு ரொம்ப பேர் கேக்குறா சரியான கேள்விதான் நான் அபூர்வமான விஷயங்களை பத்தி தானே அதிகம் எழுதுறேன் எங்க மாமா கேட்கறார் அந்த பொண்ணு அப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்தப்போ அந்த பெத்தவள் அதை மறைச்சு வைக்கணும்னா அவள் எவ்வளவு மோசமானவளா இருந்திருக்கணும் அவள் அப்படி மறைச்சு மறைச்சு பழக்கப்பட்டவளா இருக்கணுமாம் அப்பத்தான் முடியுமாம் அவர் சிரிக்கிறார் உங்க மாமாவுக்கு பொண்ணு இருக்கா இல்லை அவர் அப்படித்தான் சொல்லுவார் நான் உள்ளே பார்க்கிறேன் பாட்டி கௌஷிக்கு சாதம் ஊட்டுறார் அது தண்ணி குடிக்கிறேன் பேரு வழின்னு மாறெல்லாம் கொட்டிக்கிறது குரங்கே என்ன உனக்கு அத்தனை பெரியதனம் நான் கேட்ட தரமாட்டேனு கன்னத்திலே இடிக்கிறார் அப்பான்னு வாயிலை வச்ச சாதத்தோட அடம்மா கத்தராள் குழந்தை கூப்பிடு அவனைத்தான் டேய் விச்சு இவள் பண்ற அழும்பை வந்து பாரு தரைப்பூரா தண்ணியை கொட்டி இங்கே சாப்பிட்டாருது சட்டையை கழட்டிண்டு அவ அம்மா கிட்ட அடிச்சு துரத்த போறேன் என்னாலே ஆகாதுடாப்பா இன்னும் ரெண்டு நாளைக்கு இது என் உசுரை வாங்கிடும் ஏண்டி கௌஷி பாட்டியை படுத்தரே இங்கே வா நான் ஊட்டி விடறேன் ஆர்கேவியோட சம்சாரம் சிரிச்சுண்டு கையிலே ஒரு தட்டு ஒரு தம்ளர் ரெண்டையும் வச்சுண்டு கத ஓரமா ஒதுங்கி நிக்கிறாள் ஆர்கேவி சம்சாரத்தோட பேசுறார் படுத்தாம என்னடி பண்ணுவா பத்து வருஷம் கழிச்சு பித்து வச்சிருக்கே ஏக புத்திரி செல்லம் ஆறு வயசாச்சு சாதம் சாப்பிடுறதுக்கு இத்தனை அழும்பு கூட தாத்திலே பார் நாலு இருக்கு சமையல் ஆயிண்டு இருக்கும் போதே தட்டை வச்சுண்டு அலறதோ நோ பாத்துக்கோ குழந்தை இல்லைன்னா இப்படி ஒரு கஷ்டம் இருந்தா அப்படி ஒரு கஷ்டம்னு சிரிக்கிறார் அவளும் சிரிச்சுண்டே அவ காதலி விழுந்து வைக்க போறதுன்னு சொல்லிண்டே கூடத்தை எட்டி பார்க்கிறாள் மணி ஏழரை ஆயிடுத்து நான் புறப்படுறச்சே அவரோட கதை தொகுதி புஸ்தகத்திலே கையெழுத்து வாங்கிக்கிறேன் அறைக்குள்ளே போய் கையெழுத்து போட்டு புஸ்தகத்தை எடுத்துட்டு வரச்சே கையோட அந்த சுவ கொண்டு வரார் ரெண்டு மூணு பக்கத்தை புரட்டி அந்த படத்தை காண்பிச்சு இப்படியெல்லாம் நடக்குமான்னு கேட்கிறேங்களே தான் அந்த ஹீரோ நான் படத்தை பார்க்கிறேன் இது அவன்னு இவர் அடையாளம் காட்டின புறம் அந்த கண்ணிலே எனக்கு அந்த சர்ப்பம் தெரியுறது அதுக்கப்புறம் தள்ளி பார்க்கிறேன் படமும் அதிலே இருக்கு அந்த படத்தை சாக்கிலே ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்களேன்னு அந்த ஆண்டு மலரையே கேட்கிறேன் இதுல நான் ஒரு கட்டுரை கூட எழுதியிருக்கேன் படிச்சு பாருங்கோன்னு அந்த படத்திலே கையெழுத்து போட்டு மலரையே என் கையிலே கொடுத்துடுறார் என் செக்ஷன்ல நான் மட்டும் தனியா உட்கார்ந்திருக்கேன் நானும் இதோ புறப்பட்டுட்டேன் என்னை அவனுக்கு அடையாளம் தெரியாது அந்த காலத்திலே என்னை பார்த்த யாருக்குமே இப்போ என்னை அடையாளம் தெரியலை இப்போ அடையாளமே அந்த இடத்தில் அடையாளம் தெரியாத யாருக்காகவோ யாரோ காத்துட்டு அவன்தான் அந்த அவன்னு கண்டுபிடிச்சுக்கணும் இதை கேட்டதற்கு நன்றி பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் இன்றைய பொழுது இனிதாக அமைய நல் வாழ்த்துக்கள் நன்றி